ஆலமரம் வேர்களால் தான் இருக்கிறது என்பது தெரியும். ஆனால் அந்த ஆலமரத்தில் இருக்கிற இலைகள், சருகுகள் எங்களால் தான் இந்த ஆலமரம் இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த அதை போல சிலர் அதிமுக கழகம் எங்களால் தான் இருக்கிறது என்று சொல்வது பெரிய வேடிக்கையான நகைச்சுவை பிரச்சனை. சகோதரர்களை, அந்த சருகுகள், அந்த இலைகள் ஆலமரத்திலிருந்து விழுந்ததற்கு பிறகு தெய்வத்தின் தீர்ப்பாக இன்றைக்கு கரைவேட்டி போட்டிய வேஷ்டி கட்ட முடியவில்லை, தன்னுடைய கார்களில் கொடியை கட்ட முடியவில்லை. இதுதான் தெய்வத்தின் தீர்ப்பு. எடப்பாடியார் அவர்களை யார் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு அதே கதிதான் என்பது கடந்த கால வரலாறு. எனவே இறைவன் இருக்கிறார், பார்த்துக் கொள்வார். ஆறு நான்கு மாதத்தில் நம்முடைய பொதுச் செயலாளரை முதலமைச்சராக்குவதற்குரிய அத்தனை பணிகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் கூறிய முக்கியமான பிரச்சனையான கழகத்தின் வரவு செலவு கணக்குகளை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. எடப்பாடி அவர்களுக்கு நன்றி.